வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நாளைக்கு ராமநவமி. ராம நம்ம நவமி நவமி அப்படின்னாவே யார் அப்படின்னு தெரியும். உடனே வந்து நம்ம பிஜேபி தான் அதற்கு சொந்தம் கொண்டாடுவார்கள். இதே போல் நாளைக்கு ஒரு மெகா ரேலி மோடி அவர்கள் வந்து தலைமையில் நடக்க போகுது. சரி, இந்த மெகா ரேலியுடைய முக்கியத்துவம் என்ன? ராமநவமிக்காக ஒரு ரேலி, அந்த ரேலிக்காக கோர்ட்டில் போயிட்டு இன்றைக்கி வந்து விஸ்வ இந்து பரிஷத் வந்து இல்லை இல்லை நடத்தி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மோடி அவர்கள் ஒரு ஸ்டெப்பு மேலே போய் ராமர் அவர்கள் இத்தனை ஆண்டு காலமாக கோயில் இல்லாமல் இருந்தார், அவருக்கு நாங்கள் கோயில் கட்டிட்டோம், கோயில் கட்டினதுக்கு அப்புறம் வர முதல் ராமநவமி அதை மிகப்பெரிய அளவில் கொண்டாடணும், அதனால் வந்து நாங்கள் வந்து கொண்டாட போகிறோம் அப்படின்னு நீதிமன்றத்தில் போய் பர்மிஷன் வாங்கிட்டாங்க. உடனே மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க, இல்லை இல்லைங்க, பிஜேபி வந்து கம்யூனல் வயலன்ஸுக்காக ட்ரை பண்ணுறாங்க, ஏதாவது நடந்தால் எனக்கு தெரியாது, தேர்தல் ஆணையம் தான் பொறுப்பேற்கணும், ஏன்னா பத்தொம்போதாம் தேதி முதல் கட்டம், இருபத்தாறாம் தேதி ரெண்டாவது கட்டத்தில் தேர்தல் நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வர தகவல்லாம் பார்த்தீங்கன்னா மோடி அவர்கள் ராமரை கொண்டாடுறாரு, மம்தா பானர்ஜி வந்து கொண்டாட மாட்டுறாங்க, ஏற்கனவே சனாதனம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க திமுகவோட உறவில் இருக்காங்க. சனாதனம்னா பாருங்கள், இந்துக்களை வந்து அச்சுறுத்துறது, அந்த வார்த்தையை நம்ம சொல்ல விரும்பல, அவர் என்ன சொல்கிறாருன்ட்டு அந்த மாதிரியான வார்த்தையை தான் சொல்கிறாரு மோடி. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சில பேர்கிட்ட நம்ம மோதும் போது யோசிச்சு மோதணும். ஏன்னா சில தலைவர்கள் வந்து இப்போ கலைஞர்கிட்ட மோதுறதுக்கும் ஜெயலலிதா மாட்ட மோதுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. கலைஞர் அவர்கள் கொஞ்சம் பதமாக எல்லாத்தையும் டீல் பண்ணுவார், ஜெயலலிதா அம்மா அப்படி டீல் பண்ண மாட்டாங்க. சங்கராச்சாரியர் தூக்கி உள்ளே வச்சவங்கள அந்த மாதிரி மம்தா பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாது. ஏங்க, இந்தியா கூட்டணியிலேருந்தே வெளில வந்துட்டு அவங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க அவங்ககிட்ட மோடி இந்த மாதிரி பண்ணால் திடீர்னு பார்த்தீங்கன்னா நாளைக்கு ரேலி பெரிய அளவுக்கு நமக்கு டெவலப் ஆகும் அப்படின்னு பிஜேபி நினச்சிட்டு இருந்து பாருங்கள், சட்ட போராட்டம்லாம் தாண்டி நாங்கள் ராமநவமியை கொண்டாடுகிறோம். என்ன வெளிப்படையாக ஒன்றே ஒன்று, நாங்கள் இந்துக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ், மம்தா பானர்ஜி இந்துக்களுடைய விரோதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா மம்தா பானர்ஜி நாளைக்கு லீவ் விட்டாங்க. அதாவது திடீர்னு எவ்வளோ பெரிய திட்டம் போட்டால் முக்கியாக்கிட்டாங்களா. அந்த மாதிரி நம்ம கொல்கத்தாவில் நம்ம நண்பர்கிட்ட ஒருத்தர் கேட்டேன், என்னங்க அது அப்படின்னா, போன வருஷத்துக்கு லீவ் இல்லைங்க, இந்த வருஷம் லீவ் விட்டாங்க. அந்த மாதிரி சொல்லுது. எங்களுக்கும் ராமரை பிடிக்கும், ராமநவமி ஒரு முக்கியமான பண்டிகை, கொண்டாடுங்கள் வீட்டிலிருந்தே, முடிஞ்சு போச்சா? இது பிஜேபியால் இந்த இந்த அதிர்ச்சியை தாங்க முடியல. என்னடா அது, நம்ம எவ்வளோ பிளான் பண்ணணும். ஏன்னா இப்போ நாளைக்கு போய் ஐயா மோடி அவர்கள் ரேலியில் ஒரு பெரிய ரேலி கொல்கத்தாவில் மட்டும் இல்லை, ஒரு நாலஞ்சு ஊரில் நடக்குது. என்ன சொல்லுவார் பார்த்தீங்களா, நம்ம ராமருக்காக நம்ம வந்து கோயில் கட்டிட்டோம், ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசு சனாதனத்தை வந்து மோசம்னு சொல்கிற அரசு மம்தா பானர்ஜி அரசு காட்டாட்சி நடத்துது, இந்துக்களுக்கு அவங்களுடைய ராமரை கூட வழிபட உரிமை இல்லையா அப்படிங்கிற மாதிரி பிட்டெல்லாம் போடலாம்னு நினச்சாரு. இது மொத்தமாக முடிஞ்சு போச்சு. சரி, என்ன நடந்தது? மம்தா பானர்ஜியோட பிளான் என்ன? ஒன்றும் இல்லை. மம்தா பானர்ஜி என்ன நினைக்கிறாங்க, போன தடவை அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலில் முப்பத்தி நாலு சீட்டு மேற்கு வங்காளத்தில் இருந்தாங்க. ஆனால் போன தடவை இருபத்தி ரெண்டா இருபத்தி மூணாக குறைஞ்சது. பிஜேபி பதினெட்டு ஆயிட்டாங்க. அப்போ வரக்கூடிய தேர்தலில் நெக் டு நெக் ஃபைட் அப்படி தான் சொல்கிறாங்க. அதாவது டிஎம்சி ஒரு மூணு சீட்டு பிஜேபியோட அதிகமாக பிடிக்கும். அதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். அப்போ என்ன நினைக்கிறார் மோடி? மகாராஷ்டிரா வராது, பீகார் வராது, தமிழ்நாடு வராது, கர்நாடகா வராது, தெலுங்கானா வராது, ஊபியே கம்மியாக தான் வருங்கிறாங்க, மத்திய பிரதேச ராஜஸ்தானுமே டஃப்பு, சண்டிகர் சண்டிகர் டஃப்பு. என்ன பண்ணலாம்? மம்தா பானர்ஜியை ஓரளவுக்கு வருதுன்னு எல்லா கருத்துக்கும் இப்போ சொல்கிறாங்க. ஏன்னா மம்தா பானர்ஜிக்கு மேலே ஒரு அதிருப்தி இருக்குது. ஏன்னா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் எல்லாம் தனியாக நிற்கிது, இந்த அம்மா மட்டும் ஸ்ட்ரெயிட்டாக நிற்கிது, இந்த சந்தோஷ் காளி நிறைய விஷயம். அப்போ மம்தா பானர்ஜி அடிக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? வந்தது ராமநவமி, நாளைக்கு புதன்கிழமை பதினேழாம் தேதி ராமநவமி இந்தியா முழுக்க. இந்த பண்டிகை எப்பயுமே வந்து மேற்கு வங்காளத்தில் கொண்டாடப்படும். அந்த காளி பூஜாலாம் அங்கே ரொம்ப ஃபேமஸ். அங்கே நீங்கள் போனீங்கன்னா தெரியும், அந்த வேலையே செய்ய மாட்டாங்க. அந்த நமக்கு தெரிஞ்சு அக்டோபர் செப்டம்பர்லாம் போகும்போதெல்லாம் வேலையே செய்ய மாட்டாங்க அந்த ஊரில். இருபத்தஞ்சு நாள் லீவ் விட்ருவாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸில் லீவு. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு ராமநவமி வருது அப்படிங்கும்போது இந்த தடவை, போன தடவை பெருசாக பிஜேபி கொண்டாடல, இந்த தடவை கொண்டாட வேண்டிய அவசியம் என்னென்னா, அதான் ஐயா மோடி அவர்கள் சொல்லிட்டாரு, மேலே நம்ம ராமரை கொண்டு வந்துட்டோம், அதனால் ராமநவமியை பெருசாக கொண்டாடணும் அப்படின்ட்டு ஞாயிற்றுக்கிழமை மம்தா பானர்ஜி ஒரு ரேலி பண்ணுறாங்க. மிக பிரம்மாண்டமான ரேலி, ஒம்பது லட்சம் மக்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு அவங்க கணக்கு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட ரேலியில் மம்தா பானர்ஜி என்ன சொல்கிறாங்கன்னா, பாருங்கள், நம்ம ஸ்டேட்டில் நம்ம இவ்வளோ பணம் கேட்டோம், இங்கே நம்ம சொல்கிறாருல உதயநிதி, ஒரு ரூபா நம்ம கொடுத்தா இருபத்தொம்போது காசு வருது, எதுக்குமே காசு தரல அப்படின்னு சொன்னாங்க. ஒருபடி மேலே போய் கேரளா கவர்மெண்ட் கேஸே போட்டாங்க, நம்மளும் கேஸ் போட்டிருக்கோம், அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மம்தா பானர்ஜி ஒரு மிகப்பெரிய ரேலி நடத்தி ரெண்டு நாளைக்கு முன்னாடி, நேற்று முதல் நாள் மிகப்பெரிய ரேலி நடத்தி அங்கே வந்து அபிஷேக் பானர்ஜி சொல்கிறார், ஐயா பாருங்க, நம்ம இவ்வளோ பணம் கொடுத்தோம், ஐயா மோடி ஒன்றுமே நம்ம கொடுக்கவே இல்லை, கொடுத்தாரா இல்லையான்னு சொல்லுங்கள், வெள்ளை அறிக்கை வெளியிட சொல்லுங்கள் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு இன்றைக்கி போயிட்டாங்க. அப்போ அந்த ரேலி அப்படிங்கிறது வந்து மம்தா பானர்ஜிக்கு ஒரு பெரிய பலத்தை கொடுத்தது. ஏன்னா கவர்மெண்ட்டு அவங்கள்ட்ட ஆள் இருக்காங்க, கூஞ்சிட்டாங்க ஆளுங்க, இந்த மைதானமே களை கட்டிடுச்சு. இப்போ அந்த மைதானத்தை கவுண்டர் பண்ண வேண்டிய அவசியம் இன்றைக்கி மோடி அவர்கள் இருக்குது. அப்போ என்ன பண்ணலாம், இங்கே நம்ம இங்கே பண்ணார்ல ரோட் ஷோ நடத்துகிறேன்னு சொன்னார்ல, ரோட் ஷோ அப்படின்னு சொல்லி இங்கே ஏன் நடத்தினார் ரோட் ஷோ லீவ் நாளில் அப்படின்னா, அவர் நினச்சாரு, சரி ஞாயிற்றுக்கிழமை இந்த லீவ் நாள் ரம்ஜான் கிம்ஜானுக்கு மக்கள்லாம் துணி வாங்க வருவாங்க, அப்படியே நம்ம கொஞ்சம் கூட்டத்தை காட்டிடலாம். ஏன்னா ரங்கநாதன் தெருவில் வச்சா கூட்டம் இருக்கும்ல, எப்பயுமே கூட்டுற கடம். அப்படி வச்சோம்னா ரெண்டு ரெண்டு விதமாயிரும். ஒன்று, கூட்டத்தை நம்ம கொஞ்சமாக கூட்டம் இருந்தாலும் மக்கள் இருப்பாங்க.
ஈஸியாக பண்ணிட்டு வந்தாலும். ஆனால் ஒரு ஒரு கணக்கு போட்டு இது மொக்கையாச்சு. அதுக்கப்புறம் நம்ம ராஜ்நாத் சிங் மொக்கையாச்சு, நட்டா கிட்டா எல்லாமே மொக்கையாச்சு. நமக்கு என்ன காமெடினா, நட்டா ராஜ் சிங்லாம் ராஜ்நாத் சிங்லாம் இங்கே யாருக்கு தெரியும்? ரொம்ப காமெடி. நிர்மலா சீதாராமன் போனதுக்கே எவ்வளோ கூட்டம் இருந்துன்னு பார்க்கலாம். இப்போ அங்கே என்ன நினைக்கிறார் மோடி, ஒரு பெரிய ரேலியை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், ராம பக்தர்களே வாங்க அப்படின்னு கூப்பிட்டு ஒரு வேலையை பண்ணுவோம். இதில் இன்னொன்று, இந்த விஸ்வ இந்து பரிஷத் அப்படிங்கிறவன் கடந்த காலத்தில் இவங்களுடைய செயல்பாடு என்னங்கிறத நம்ம பார்க்கணும். அதனால தான் மம்தா பானர்ஜி சொல்கிறாங்க, ஐயா வேணாயா, இவங்க மோசமான ஆளுங்க அவங்க, ஏன்னா கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதே மாதிரி தான் நூல் மாவட்டத்தில் இதே மாதிரி ஊர்வலம் போகிறேன்னு போய் அங்கே இதே மாதிரி சண்டையாகி ஒரு வாரமாக நெட்டுக்கிட்டெல்லாம் ஒர்க் ஆகாமல் பண்ணாங்க. இவங்க ஆட்சி நடத்தக்கூடிய ஹரியானா நடந்தது. ஏன்னா இவங்க எப்பயுமே இவங்க வந்து ஒரு விஷயத்துக்கு வந்து நாங்கள் ஊர்வலம் போகிறோம் அது போகிறோம்னாவே பிரச்சனை தான். இங்கே கூட பாருங்கள், தமிழ்நாட்டில் விநாயகர் ஊர்வலம் போவாங்க, அது என்ன முஸ்லீம் தர்கா பக்கத்துலேயே தான் நான் போவேன், வேறு இடத்துல போக மாட்டேன். என்ன அர்த்தம் அது? கேட்டால் என்ன சொல்லுவாங்க, எல்லாம் இந்தியா தானே. இந்த மாதிரி விதண்டாவாதமாக பேத்தக்கூடியவங்களை வந்து நம்ம என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த மாதிரியான ஆட்கள் அவங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் பரவாயில்ல, தி பிஜே அதிமுக திமுக ரவுண்டு கட்டி அடிக்கிறாங்க நீங்கள், அது வரைக்கும் நமக்கு சந்தோஷம். இப்போ மேற்கு வங்காளத்துலேயும் இந்துக்களை ஒன்று கொடுங்கள் அப்படின்னு பிட்ட போடலான்னு நினச்சாங்க. அதுக்காக பெரிய லெவலுக்குலாம் லாபி நடந்தது, நீதிமன்றம் வரைக்கும் போய் வாங்கிட்டு இருக்காங்க. இப்போ மம்தா பானர்ஜி சொல்லிட்டாங்க, ஐயா எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையா பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கிடச்சிருக்கும். அவங்க என்ன யோசிச்சாங்க, இந்துக்களின் விரோதியாக நாளைக்கு அவர் பேச போகிறது என்ன, என்ன பேசுவார்? இல்லைங்க, நாங்கள் மேற்கு வங்காளத்துக்கு நிறையா பணம் கொடுத்தோம், மம்தா பானர்ஜி பாழாக்கிட்டாங்க, மம்தா பானர்ஜி ஒரு ஊழல் கட்சி, அவங்க பே அவங்க அந்த அம்மா பேரில் அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது, இதெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா நீங்கள் கொடுத்தா தானே சொல்ல முடியும், சொல்ல முடியாது. அப்போ என்ன பண்ணலாம் பாருங்கள், நாங்கள் ராமர் கோயில் கட்டினோம், இன்னைக்கு இந்த அம்மா வந்து எங்களுக்கு இதை கூட ஊர்வலம் கூட நடத்த விட மாட்டேதுன்னு சொல்லுவார் நினச்சாரு. அந்த அம்மா ஒரு படி பல போய் லீவே விட்டாங்க. ராமர் கோயிலும் எங்களுக்கும் போது தான் நாங்கள் ராமரை நேசிக்கிறோம், லீவ் விட்டோம். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, உங்களுக்கு வந்து கொல்கத்தா மக்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், மேற்கு வங்காளத்தில் நம்மளே போனால் கூட ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க நேரம் சொல்லிடுவாங்க, சார் பத்து மணிக்கு மேலே பண்ணுங்கம்மாங்க, நான் எப்போ ஃபோன் பண்ணாலுமே. ஏன்னா அவங்க எந்திரிக்கிறதே ஒம்பது மணிக்கு தான் எந்திரிப்பாங்க, நைட் ரொம்ப நேரம் லேட்டாக தூங்குவாங்க. அப்போ நாளைக்கு லீவ் விட்டாங்களா எல்லாம் வீட்டில் முடங்கி டிவி கிவி பார்த்துட்டு இருக்க வேண்டியதான். இவர் என்ன நினச்சாரு, நாளைக்கு ஒர்க்கிங் டே இருக்கும், மிகப்பெரிய ஒரு ரேலி நடத்தி ஒரு ஏரியாவே ரணகலப்படுத்தலாம்னு நினச்சாரு. இவர் ஒன்று நினைக்க போவ இது வேறு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ அதனால பிஜேபியால் ஒன்றும் பேச முடியல, ஏன்னா லீவ் அறிவிச்சிட்டாங்க. இப்போ இவங்க போய் கேட்க முடியாது, ஏன் லீவ் அறிவித்தேன்னு கேட்க முடியாது. இப்போ பிஜேபிக்கு என்ன சிக்கல்னா, ஏன் போன வருஷம் லீவ் அறிவிக்கல, இப்போ ஏன் அறிவிச்சிங்கன்னு கேட்டால், ஆமாங்க ராமரை நீங்கள் வந்து உச்சாணி கும்பல வச்சிட்டீங்க, இந்த வருஷத்துலேருந்து லீவ் விட்றோம், முடிஞ்சா கதை. அது மறுபடியும் நம்ம சொல்கிற மாதிரி இன்னைக்கு இருக்கக்கூடிய கள நிலவரம் அப்படிங்கிறது இது மேற்கு வங்காளத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பிஜேபியா மம்தாவா அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது பெரிய டக்கப்பார். என்ன மம்தா பானர்ஜிக்கு ஒரு சின்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, மம்தா பானர்ஜியை காட்டாட்சி நடத்துகிறாங்கலாம் ஒரு இமேஜ் இருக்குது, மறுப்பதற்கு இல்லை. என்ன ஏற்கனவே ரெண்டு மூணு அமைச்சர் மேலே வேறு கேஸில் இருக்காங்க. என்ன மம்தா பானர்ஜிக்கு ஒரு பெரிய பலம்னா, பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுன்னா நாட்டில் வந்து எந்த ஒரு அமைப்பும் இயங்காது. தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், போலீஸுக்கு எல்லாத்தையும் கபலீகரம் பண்ணிடுவாங்கப்பா. அப்படிங்கும்போது அங்கே இருக்க வாக்காளர்கள் யோசிக்கிறாங்க. இன்னொன்று, சப்போஸ் மம்தா பானர்ஜியே நாளைக்கு ஜெயித்தாலும் அது யாருக்கு சாதகமாக இருக்கும்? இந்தியா பிளாக் தான் சாதகமாக இருக்கும், மோடிக்கு எதிரான வாக்கு அப்படிங்கிறத அவங்க உறுதியாக நம்புகிறாங்க. இந்த ஒரு விஷயந்தான் இன்றைக்கி மம்தா பானர்ஜிக்கு நம்பிக்கை அளிக்குது. இன்னும் குறிப்பாக ராகுல் காந்தியோ மற்ற யாரோ மம்தா பானர்ஜியை பெரிய அளவுக்கு ஃபோர்ஸாக எதிர்க்கலை, அதுவும் ஒரு பலம். நம்ம அங்கே கூட கேட்டோம், என்னங்க மம்தா பானர்ஜி வந்து கம்யூனிஸ்டோட கூட்டணி வச்சான்னு. ஐயோ சார், மம்தா பானர்ஜி கம்யூனிஸ்ட் கூட்டணி வச்சா அது பிஜேபி போட்டுருவாங்க கம்யூனிஸ்ட்காரங்க, மம்தாவுக்கு போட மாட்டாங்க. ஏன்னா கம்யூனிஸ்ட்டு லெஃப்ட்டு, அதை விட லெஃப்டாக இருக்கவங்க தான் மம்தா. அவங்கள விட அதிகமாக இருக்கிறனால தான் இவங்களை ஓட்டு போடுறாங்க. இன்றைக்கி கம்யூனிஸ்ட் கட்சி கரைஞ்சதுக்கு காரணமே மம்தா தான். அப்போ மம்தா பானர்ஜி மேலே அவங்களுக்கு அவ்வளோ கோபம். காங்கிரஸாவது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இன்றைக்கி பார்த்தா காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் உள்ளவங்களும் அது தனியாக போயிட்டு இருக்காங்க. போன தடவை ரெண்டு சீட்டு வாங்கினாங்க. இந்த தடவை இருக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பிஜேபி அந்த பதினெட்டுலேருந்து எண்ணிக்கை குறைக்கணும். ஆனால் ஏறுற மாதிரியான கருத்து கணிப்பு தான் முதல்ல வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோலாப்படி நிறைய குளறுபடி கிளறுபடி எல்லாம் ஆகி இன்றைக்கி பிஜேபியும் மம்தாவும் நெக் டு நெக் இருக்காங்க. இப்போ நம்ம வெளியில் விசாரிக்கும் போது இந்த நெக் டு நெக் மம்தாவே ஜெயிச்சாலே பெரிய விஷயங்கிறாங்க. ஏன்னா நிறைய மாற்றங்கள் நடந்திருக்குது, சந்தோஷ்கள் நிறைய விஷயத்தில் மம்தா மேலே ஒரு கோபம் மக்கள்கிட்ட இருக்குது. அந்த கோபத்தை மெட்டீரியல் ஆக்குவதற்கு பிஜேபி நிறைய விஷயம் பண்ணும்போது அப்படிங்கும்போது ஒருவேளை இந்த இது லீவுக்கு விடாமல் இல்லை நடத்த விட மாட்டேன்னு இந்த அம்மா சொல்லியிருந்தால் பிரச்சனை ஆயிருக்கும். அது வகையில் மம்தா பானர்ஜி உஷாராக தான். என்னென்னா தான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்னு சொல்லலை, நீதிமன்றத்தில் வாங்கிட்டாங்க. கம்யூனல் பிரச்சனை வரும் மாதிரி தெரியுதுங்க, தேர்தல் கமிஷன் பார்த்துக்கோங்கன்னு அதோடு நிறுத்திக்கிட்டு லீவ் விட்டாங்க. ஒருவேளை லீவ் விடாமல் இதெல்லாம் தவறு இவங்க பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொன்னால் மம் இவரை வந்து நான் நாளைக்கு மோடி வந்து வேறு மாதிரி பேசியிருப்பார் இந்த அம்மாவை. இன்றைக்கி ஒன்றும் பேச முடியாது. அதான் சொன்ன மாதிரி மோடி ஒரு கணக்கு போட்டால் இந்த அம்மா வேற ஒரு கணக்கு போடுறாங்க. இப்போ இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, வளர்ச்சி திட்டம் பணம் கொடுத்தியா இதை பற்றி பேசுப்பா, உனக்கும் ராமர்னா எனக்கும் ராமர், ரெண்டு பேரும் சேர்த்து ராமரை கொண்டாடுவோம், மேட்ருக்கு வாங்குறாங்க. இப்போ மேட்ருக்கு வர முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறார். என்ன பண்ணுறது பேசுறதுன்னு திணறி கொண்டிருக்கிறார். இப்போ மம்தா பானர்ஜி நாளைக்கு மோடி அந்த ரேலி முடிஞ்சோன்னு பேச போகிறாங்களாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மம்தா சூப்பர் மூவ் பண்ணி இன்னைக்கு வந்து மோடிக்கு ஒரு செக் வச்சிருக்காருன்னா மிக இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.